நம்மளாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த பொருட்கள் எல்லாம் பேசினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல இந்த வாழை இலை சொல்லுது. ஏன்னா வாழை இலை தான் அடியில வச்சு மேல அரிசி வச்சு அதுக்கு மேலதான் கலசம் வைக்கிறோம். அப்ப அந்த வாழை இலை என்ன சொல்லுது? புரோகிதர்கள் வந்த பிறகு இந்த பூஜை நடத்துறதுக்காக முதல்ல வாழை இலை எடுத்து வைக்கிறாங்க. அப்ப அந்த வாழை இலை என்ன நினைச்சுக்கிறது? தன்னைத்தானே பெருமிதமாக, அப்ப இத்தனை பொருட்கள் இருந்தாலும் நான் தான் பெரியவன் அப்படிங்கறத யார் சொல்றாரு? வாழை இலை. அப்ப அந்த வாழை இலை என்ன செய்யறோம்? அடியில போட்டு அரிசியை போட்டு அதுக்கு மேல கலசம் வைக்கிறதுக்கு தயாரா வைக்கிறோம். அப்ப அந்த வாழை இலையுடைய நோக்கம் என்னவா இருக்கு? இத்தனை பொருட்கள் பூஜைக்கு நாங்க வச்சு வழிபாடு பண்ணாலும் நான் தான் பெரியவன்கிற ஒரு அகந்தை அந்த வாழை இலைக்கு இருக்கு. அப்ப அந்த கலசங்களுக்கு அரிசியெல்லாம் போட்டு மேல கும்பங்கள் வைத்து அந்த கும்பத்திற்கு மேலாக என்ன வைக்க போறோம்? தீர்த்தங்கள்லாம் ஊத்துறோம் அந்த குடத்துல. வச்சதுக்கு அப்புறம் மாவிலை வைக்கிறோம். இந்த மாவிலைங்கிறது ஒரு மகாலட்சுமிக்கு அடுத்தபடியாக. ஆனா அந்த மாவிலை என்ன சொல்லுது? இந்த கலசத்தை பரிபூர்ணமா அர்ச்சகர் பூஜை பண்ணணும்னா இந்த மாயிலை தேங்காய் வச்சு வைக்கிறதுக்கு நான் மாயிலை தேவைப்படுகிறேன். அப்ப அந்த மாவிலை தான் பரிபூர்ணம் மகாலட்சுமி. அப்ப என்னதான் உன்னை வச்சாலும் அந்த கலசத்திலே வைக்கப்படக்கூடிய மாவிலை தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த பூஜை நடக்கிறதுக்கு அந்த மாயிலை வைக்கிறேன்னா கலசம் வெறுந்ததா இருக்கும், நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. அப்போ பெருமிதமாக தன்னைத்தானே என்ன சொல்லுகிறது? என்னதான் அந்த வாழை இலை உன்னை வச்சாலும் உன்னை தூக்கி போட்டுருவாங்க பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம். ஆனா அந்த மா மாவிலை வந்து வாழை இலை என்ன சொல்லுது? அந்த சுவாமிக்கு தீர்த்தம் அபிஷேகம் செய்வதற்கு நான் தான் பயன்படுறேன். கலசத்துல வச்ச மாயிலை என்ன செய்யறோம்? மாவிலையால் அந்த தீர்த்தத்தை அந்த பிம்பத்துல பிரயோகம் பண்றோம். அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த துளசி பார்த்துக்கிட்டே இருக்கு. அப்ப என்ன செய்யறாரு? வந்த ஒரு பக்தர் என்ன செய்யறாரா, அந்த துளசியை ஃபுல்லா கட்டி அர்ச்சகர் கையில கொடுத்து சுவாமிக்கு கழுத்துல மாலையா போட்டாங்க. ஏன்னா தீர்த்தம் ஊத்துனதுக்கு அப்புறம் அலங்காரம் பண்ணி மாலை சாத்துறோம் இல்லையா, அந்த மாலையாக அந்த துளசியை கொடுத்துடுறாரு. அப்ப அந்த துளசி என்ன செஞ்சிருது? அமைதியா இருந்து சுவாமியுடைய கழுத்துக்கும் மாலையாக போயிடுது. அப்ப இந்த வாழையில என்ன செய்யறோம்? இங்க புரோகிதம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வாழையிலே எங்கேயே விட்டுறோம். மாயிலை என்ன செய்யறோம்? தீர்த்தம் அபிஷேகம் செய்த பிறகு மாவிலை என்ன செய்யறோம்? எல்லாருக்கும் தீர்த்தம் நமக்கு தெளிச்ச உடனே நம்ம என்ன செய்யறோம்? தூக்கி ஒரு ஓரத்துல போட்டுறோம். ஆனா பொறுமையாக இருந்த அந்த துளசி என்ன செய்யலாம்? சுவாமியுடைய கழுத்துக்கும் மாலையாக போயிடுது. நம்மளுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்? பொறுமையோடு துளசியாக, முக்கியமா அமைதியாக பிரார்த்தனை செய்து பகவானை சரணாகதி அடையணுங்கிற நோக்கம் தான் நமக்கு இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு எதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம்? பக்தி. அந்த பக்தி எப்படி இருக்கணும்? துளசியை போல அமைதியாக தன் கழுத்திற்கு மாலையாக செல்ல வேண்டும் நம்மளுடைய நோக்கம். ஏன்னா எல்லாருமே பக்தர்கள், எல்லாருடைய நோக்கமும் எல்லா பொருட்களும் பூஜைக்கு பயன்பட்டாலும் அந்த துளசி எப்படி பெருமாளுடைய கழுத்துக்கு மாலையா போகுதோ, நாம் அனைவரும் முழுமையான பக்தியோடு அந்த தெய்வத்தை சரணாகதி அடையணுங்கிறதா நம்மளுடைய நோக்கமா இருக்கணும். வந்துட்டு மற்ற கதையெல்லாம் நம்ம பேசுறோம் அப்படின்னா இன்னைக்கு எதற்காக இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்து இந்த வேள்வி நடத்துறோமோ அதற்குரிய அர்த்தம் இருக்காது.